ஒரு நாள் காலை நேரத்தில் துர்வாச முனிவரும் அவரது சீடர்களும் துரியோதனனின் அரண்மனைக்குச் சென்றார்கள்.
அரண்மனையின் வாயிலிற்கே சென்று வரவேற்ற துரியோதனன் அவரை சிறப்பாக கவனித்துக் கொண்டான்.
அவனது கவனிப்பில் மன திருப்தி அடைந்த துர்வாசர் புறப்படும் சமயத்தில் என்ன வரம் வேண்டும் என்று கேட்க,
அதற்கு துரியோதனன்,
முனிவரே, என்னைப் போலவே எனது சகோதரர்களான பாண்டவர்களுக்கும் தங்களது ஆசி கிடைக்க வேண்டும். ஆனால் விதிவசத்தால் அவர்கள் இப்பொழுது காட்டில் இருக்கிறார்கள். எனவே நீங்கள் அங்கு சென்று அவர்களை வாழ்த்த வேண்டும் என்று கேட்டான்.
துர்வாசரின் சீடர்கள் பலர். அவர்கள் அனைவருக்கும் உணவு தயார் செய்ய பாண்டவர்கள் சிரமப்படுவர். இதனால் துர்வாசர் கோபம் கொண்டு அவர்களை சபித்து விடுவார் என்ற தீய எண்ணத்தால்தான் துரியோதனன் அவ்வாறு கேட்டுக்கொண்டான்.
அவ்வாறே செய்வோம் என்று கூறிவிட்டு துர்வாசர் காட்டை நோக்கிச் சென்றார். திரௌபதியிடம் ஓர் அட்சய பாத்திரம் இருந்தது. அதில் அள்ள அள்ள உணவு குறையாது. ஆனால் அதை ஒரு நாளில் ஒரு முறை பயன்படுத்தி கழுவி வைத்து விட்டால் அதனை மீண்டும் மறுநாள்தான் பயன்படுத்த முடியும்.
துர்வாசர் பாண்டவரின் குடிலை சென்றடைந்த சமயம்
அனைவரும் உணவு உண்டு அட்சய பாத்திரத்தினை கழுவி வைத்து விட்டார்கள்.
தங்களை வரவேற்ற பாண்டவர்களிடம் துர்வாசர்,
மதிய உணவை தயார் செய்து வையுங்கள், ஆற்றில் குளித்துவிட்டு வருகிறோம் என்று கூறிவிட்டு சென்றார். இதனால் கவலையுற்ற திரௌபதி கிருஷ்ணரை வேண்ட, அங்கே வந்த கிருஷ்ணர் அட்சய பாத்திரத்தை எடுத்து வரும்படி கூறினார். அது பயன்படாது, கழுவியாயிற்று என திரௌபதி கூற, கிருஷ்ணரின் வற்புறுத்தலால் பாத்திரத்தை கொண்டு வந்தாள். அதில் ஒரு சோற்று பருக்கை ஒட்டிக்கொண்டிருந்தது. அதனை வாயில் போட்டு விழுங்கினார். இதனால் துர்வாச முனிவருக்கும் அவரது சீடர்களுக்கும் வயிறு நிரம்பியது. பாண்டவர்களிடம் வந்து அவர்களை வாழ்த்தி சென்றனர்.